இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தமிழிலே அழகான ஒரு பழமொழி ஒன்று உண்டு. ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் உருப்படவே உருப்படாது. ஆமைனா எந்த ஆமை? எந்த ஆமை? பொறாமை. நம்ம ஆமை வந்து உள்ள வர்றதால ஒன்றும் ஆக போறதில்லை. இன்றைய இறை வார்த்தைகள் இந்த பொறாமை என்கின்ற அந்த குணத்தை பற்றி தான் நமக்கு ஆழமான செய்தியை கொடுக்கிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, முதல் வாசகத்தில் பார்க்கிறோம், அந்த ஆபேல் காயின் இந்த இரண்டு பேருமே கடவுளுக்கு காணிக்கை செலுத்துகிறார்கள். ஆபேலினுடைய மனநிலை, ஆடு மேய்க்கின்றவன் நல்ல கொழுத்த ஆடுகளை கடவுளுக்கு கொடுக்கிறான். ஆனால் காயினுடைய மனநிலை வேறு. அவன் அழுகி போன காய்கறிகளை கொண்டு வந்து கடவுளுக்கு காணிக்கை ஒப்படுக்கிற போது கடவுள் ஆபேலுடைய காணிக்கையை ஏற்றுக்கொண்டார், காயினுடைய காணிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதில் ஆபேலுடைய தப்பு என்ன? ஆனால் எங்கு திரும்புகிறது? அந்த காயினுடைய கோபம், பொறாமை ஆபேலின் மீது திரும்புகிறது. இன்னும் ஆண்டவர் அவனுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். கடவுளே இறங்கி வந்து காயினோடு பேசுகிறார். நீ ஏன் சினமுற்றிருக்கிற? நீ ஏன் கோபமா இருக்கிற? அப்ப அவன் ஒரு நல்ல மனுஷனா இருந்தா நேரா கடவுள்கிட்ட சண்டை போட்டிருக்கணும். அதான நே நேதி. ஆபேல் என்ன தப்பு செய்தான்? நேரடியாக கடவுள்கிட்ட சண்டை போட்டிருக்கலாம். ஏன்யா நீ இப்படி பண்ண? அவனும் அவன் பொருளை பற்றி பேச வேண்டிய அவசியமே கிடையாது. நான் உனக்கு காணிக்கை செலுத்தினேன், நீ அதை ஏற்றிருக்க வேண்டும் என்று நேரடியாக கேட்டிருக்கலாம். ஆனால் கடவுளுடைய அந்த உரையாடலுக்கு அவன் எந்த விதமான பதிலும் கொடுக்காமல் கோபம் கொள்வதோடு பொறாமை கொண்டு தன்னுடைய தம்பியை வயலுக்கு அழைத்து சென்று அவன் மீது பாய்ந்து கொலை செய்கிறான். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எப்பொழுது பொறாமை நம்முடைய உள்ளத்தில் இறங்குகிறதோ நம்மை அலகழிக்கும், நம்முடைய எல்லா விதமான சந்தோஷத்தையும் அது அழித்துவிடும் என்பதற்கு காயின் ஒரு பெரிய உதாரணமாக இருக்கிறார். நற்செய்தியிலும் அதே ஒரு சூழலைத்தான் பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு எத்தனையோ புதுமைகளை செய்திருக்கிறார். இறந்த லாசரையே உயிர்த்தெழ செய்திருக்கிறார். யாயீருடைய பிள்ளையை குணமாக்கி இருக்கிறார். பல பிணியாளர்களை குணமாக்கி இருக்கிறார். காற்றை கடலை கடிந்து அதை அமைதியாக செய்திருக்கிறார். அப்பங்களை பலுக செய்திருக்கிறார். இன்னும் தொழுநோயை குணப்படுத்தி இருக்கிறார். சாத்தானின் மீது அதிகாரம் கொண்டவராக இருந்திருக்கிறார். இதெல்லாம் பார்த்த இந்த பரிசேயர் கூட்டம் அவரை ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக ஏற்றிருக்கலாம். அதையும் தாண்டி இன்றைக்கு இயேசுவிடத்திலே வந்து எங்களுக்கு ஒரு அடையாளத்தை காட்டு என்று கேட்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய உள்ளத்தில் இருப்பது அந்த பொறாமை.
எனவே இந்த பொறாமையால் தான் இரண்டு வாசங்களிலும் இவர்களுடைய சூழலும் நிலைப்பாடும் முழுவதுமாக மாறுகிறது. கடவுளுக்கு ஏற்ற அல்லது கடவுள் கொண்டு வந்த அந்த மீட்பை அவர்களால் அனுபவிக்க முடியவில்லை என்பதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பல நேரத்தில் நாம் மகிழ்ச்சியாக இருப்பதை நிர்ணயம் செய்வது யார்? நாமா, நம்மோடு இருக்கிறவர்களா, அல்லது நம் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களா, நம்மோடு அல்லது உடன் பிறந்தவர்களா என்று சொன்னால் பல நேரத்தில் நம்முடைய மகிழ்ச்சியை நிர்ணயிப்பது நாமாக இருப்பதில்லை என்பதுதான் மிகப்பெரிய ஒரு வருத்தமான ஒரு செய்தியாக இருக்கிறது. உதாரணத்துக்காக ஒரு குழந்தை இருக்கிறது. அந்த குழந்தை இடத்திலே ஒரு சின்ன பொம்மையை கொண்டு வந்து கொடுக்கிறோம். அது என்ன பண்ணும்? ரொம்ப சந்தோஷமா வாங்கி விளையாடிட்டு இருக்கும். ஆனால் பக்கத்தில் இருக்கிற குழந்தைக்கு அந்த குழந்தைக்கு கொடுத்த பொம்மையை விட ஒரு பெரிய பொம்மையை கொடுத்து பாருங்க, அதனுடைய மகிழ்ச்சி சிரிப்பு காணாமல் போய்விடும். அதனுடைய பார்வையெல்லாம் பக்கத்து பொம்மையின் மீது தான் இருக்கும். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் பல நேரத்திலே பக்கத்து வீட்டை தான் எட்டி பார்த்துருக்கிறோம். அடுத்த வீட்டுக்காரி பட்டு புடவை கட்டினா நமக்கு மனசு தாங்காது. ஏன் அப்படி? என்னிடம் இருப்பது ஓகே, அவங்க ஏன் கட்டினாங்க, எப்படி சம்பாதித்தார்கள் என்று பார்ப்பதில்தான் நம்முடைய எண்ணம் அதிகமான ஆர்வம் கொள்கிறது. எனவே நம்முடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் சரி, பங்காளிகளாக இருந்தாலும் சரி, நான் நல்லாக இருக்கிறேன் அல்லது நான் நன்றாக இல்லை என்று நம்மை பற்றி யோசிப்பதை விட அவன் எப்படி வீடு கட்டினான், ரெண்டு பசங்க ஒருத்தன் தானே சம்பாதிக்கிறான், எப்படி என்னை விட பெரிய வீடு கட்டினான் என்று ஆராய்ச்சி செய்வதிலேயே நம்முடைய எல்லா விதமான நேரத்தை செலவிட்டு நம்முடைய இன்பங்களை நாம் மறந்து விடுகிறோம். முதல் வாசகத்திலே ஆண்டவர் எச்சரிக்கிறார் காயினை பார்த்து, நீ ஏன் சினமுற்றாய், உன் முகம் வாடி இருப்பது ஏன்? நீ நல்லது செய்தால் உயர்வடைவாய், நீ நல்லது செய்யாவிட்டால் பாவம் உன்மேல் வேட்கை கொண்டு உன் வாயிலில் படுத்திருக்கும். அந்த பாவம்தான் பொறாமை. எப்பொழுது பொறாமை நம்முடைய உள்ளத்திலே இருப்பதற்கு நம் நாம் அனுமதிக்கிறோமோ அது நம்மை அடக்கி ஆள முயற்சி எடுக்கும். நம்முடைய எல்லா விதமான சந்தோஷம் மகிழ்ச்சி காணாமல் போய்விடும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆபேல் காயினுக்கு எந்த ஒரு தவறும் செய்யவில்லை. ஆனால் அங்கே பரிதாபமாக இறந்தான் என்று சொன்னால் இந்த பொறாமை அவனை சாகடிக்கிறது. காயினும் நன்றாக இல்லை. இன்றைக்கு ஒரு நாடோடி போல திரிந்திருக்கக்கூடிய ஒரு பரம்பரையாக கடவுளுடைய சாபத்திற்கு ஆளானான் என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே நம்முடைய வாழ்க்கையில் இந்த பொறாமை என்கிற அந்த குணத்தை நாம் முற்றிலும் தவிர்த்து வாழ்கிற போதுதான் நாம் இருப்பதை கொண்டு மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்பதை உணர்ந்தவர்களாக இந்த ஒரு காரியத்தை குறித்து எச்சரிக்கையாக இருப்போம். ஏனென்றால் ஆண்டவரே நமக்கு எச்சரிக்கை கொடுக்கிறார். அது நம் வாயிலில் படுத்து நமக்காக காத்திருக்கிறது. நாம் எப்போது அதற்கு இசைவு கொடுக்கிறோமோ அது நம்மை அடக்கி ஆளும் என்பதை உணர்ந்தவர்களாக இந்த குணத்தை முழுவதுமாக தவிர்க்க ஆண்டவருடைய அருள் வேண்டி தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவனே நம்ம நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.